பிதாவாகிய கடவுளிடமிருந்தும் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமீன். இந்த ஆசீர்வாதமான காலை வேளையிலே நாம் கடவுளுடைய சொல்லின்படி வாழ வேண்டும். கடவுளுடைய சொல்லின்படி வாழ வேண்டும். ஏன் என்று நாம் பார்க்கிற பொழுது, இன்னைக்கு நம்ம சில வேளையில நிறைய பேர் ஆலோசனை சொல்லுவாங்க. அந்த ஆலோசனை சொல்லும் போது ஒருவருக்கு ஒருவர் போட்டி போடுகிற விதத்துல சொல்லுவாங்க. அவங்க சொல்றத நாம செஞ்சோம்னாக்கா இவங்க கோச்சிக்குவாங்க, இவங்க சொல்றத நாம செஞ்சோம்னாக்கா அவங்க கோச்சிக்குவாங்க. அப்போ அப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்ம என்ன பண்ணுவோம்? தடுமாறி நாம போயிடுவோம். யார் பேச்சு நம்ம கேட்கறது, யார் சொல்றதை நம்ம செய்யணும்னு சொல்லிட்டு நாம தடுமாறுகிற சூழ்நிலைகள் அநேகமாக வருகிறது. எனக்கு அன்பானவர்களே, இப்படிப்பட்ட வேலையில்தான் நாம் யாருடைய சொல்லை கேட்போம் என்று சற்று யோசிக்கிற பொழுது கடவுளுடைய சொல்லின்படி நாம் செய்வோம். கடவுள் சொல்லுகிறதை நாம் செய்வோம். அதுதான் அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் ஆறாவது வசனத்திலே இயேசு ஆண்டவர் இப்படியாக சவுலிடத்துல சொல்றாரு, இப்பொழுது நீ எழுந்து பட்டணத்துக்குள்ளே போ, நீ செய்ய வேண்டியது இன்னதென்று அங்கே உனக்கு சொல்லப்படும் என்றார். அப்ப இந்த இடத்துல பார்க்க பொழுது இயேசு ஆண்டவர் சவுலிடத்துல சொல்றாரு, நீ எழுந்து பட்டணத்துக்குள்ளே போ, அங்கே நீ என்ன செய்ய வேண்டும் என்பது உனக்கு சொல்லப்படும் என்று சொல்லி இயேசு ஆண்டவர் சொல்கிறார். அந்த வார்த்தையின்படியாக தான் இந்த காலை வேளையில இயேசு ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார். இயேசு ஆண்டவர் உங்களுக்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன பேச வேண்டும், எப்படி நடக்க வேண்டும் சொல்லிட்டு இயேசு ஆண்டவர் உங்களுக்கு இந்த காலை வேளையில சொல்லுகிறார் சொல்லுகிறார். என கண்பானவர்களே, மனிதன் சொல்லுகிற பொழுது அதிலே சுயநலம் கலந்திருக்கும். மனிதன் சுயநலத்தோடு தான் சொல்லுவான். ஆனால் இயேசு ஆண்டவர் சுயநலமற்றவர். அவர் நம்முடைய வாழ்வுக்காக, நம்முடைய நன்மைக்காகவே அவர் எல்லாவற்றையும் நமக்கு சொல்லி கொடுக்கிறவராகவே இருக்கிறார். இந்த காலை வேளையில இந்த நாள் முதற்கொண்டு நாம இயேசு ஆண்டவர் சொல்லுகிற விதமாகவே நாம செய்வோம். இயேசு ஆண்டவர் சொல்லுகிற விதமாகவே நாம செய்வோம். அப்படியாக வாழுகிற பொழுது நம்முடைய வாழ்க்கையில எல்லா நன்மைகளும் நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த விசுவாசத்தோடு கூட நாம கடந்து செல்லுவோம். ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக் கொள்வாராக. ஆமீன். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் பரலோக நல்ல பிதாவே, இந்த ஆசீர்வாதமான புதிய நாளின் காலை வேளைக்காக நாங்கள் நன்றி படைக்கிறோம் கடவுளே. இதோ நாங்கள் யாருடைய சொல்லை கேட்பது என்று சொல்லி தடுமாறுகிற நேரத்திலே நீர் எங்களை கண்ணோக்கி பார்க்கிறீர். நாங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன பேச வேண்டும் என்பதை நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். அதற்காக நன்றி படைக்கிறோம். இயேசு ஆண்டவர் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார். இயேசு ஆண்டவருடைய வார்த்தையின்படி நாங்கள் நடக்கிற பொழுது எங்களுக்கு எல்லா நன்மையும் கிடைக்கும், எல்லா ஆசீர்வாதமும் கிடைக்கும் என்கிற நம்பிக்கையோடு கூட நாங்கள் கடந்து செல்கிற பொழுது நீர் எங்களை பொறுப்பெடுத்துக் கொண்டு ஆஸ்வதிக்க வேண்டுமாய் இறைமகன் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். அனைவருக்கும் ஸ்தோத்திரம். கடவுள் உங்களை ஆஸ்வதிப்பாராக. ஆமேன்.